உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் பல சிம்ஸ் ஹாஸ்பிடல் சக்சஸ்ஃபுல்லி பெர்ஃபார்ம்ஸ் லைஃப் சேஞ்சிங் பிரசிஷன் நியூரோ சர்ஜரி கைடட் பை அட்வான்ஸ்ட் நியூரோ பிசியாலஜி ஆன் அ ஃபார்ட்டி இயர் ஓல்ட் மேன் சஃபரிங் ஃப்ரம் ஹெமிஃபேஷியல் ஸ்பாசம் விங்கிங் டிசீஸ் இந்த ஆபரேஷன் வந்து எங்க பண்ணிருக்குன்னா சிபி ஆங்கிள் அதாவது செரிபல்லோ பாண்டைன் ஆங்கிள் அப்படிங்கிற இடத்துல பண்ணிருக்கு அந்த இடத்துல பண்ற சர்ஜரி வந்து இஸ் நாட் அன் அன்யூஷுவல் ஆப்ரேஷன் சிம்ஸ்ல வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன் திஸ் பார்ட் ஆஃப் த வேர்ல்ட் அந்த சிபி ஆங்கிள் அதிகபட்ச சர்ஜரி பண்றது அநேகமா அதுல வந்து சிம்ஸும் ஒன்னா இருக்கும் ஏன்னா அவ்வளவு சர்ஜரி அந்த சிபி ஆங்கிள் நாங்க பண்றோம் ஏன்னா சிபி ஆங்கிள் வந்து டியூமர்ஸ் வருது இப்ப கட்டினாங்க இல்லையா எம்பிடி இந்த ப்ராப்ளம்ஸ் வருது இதோ நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அந்த சிபி ஆங்கிள் அதனால நாங்க ரெகுலரா சிபி ஆங்கிள்ங்கிற ஏரியாவை போய் நாங்க ஆப்ரேட் பண்ணிட்டே தான் இருக்கோம் அதுல இந்த எம்பிடி பண்றதுமே அன்யூஷுவல் கிடையாது பட் ஸ்டில் இந்த கேஸ் எதனால ஸ்பெஷல் அப்படின்னா எப்படி பண்ணோம் அதை எப்படி பண்ணி எப்படி நல்ல ரிசல்ட் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஸ்பெஷல் ஆகுது அதை பத்தி நான் கொஞ்சம் சொல்றேன் எதுக்காக பண்ணோம் நீங்க வீடியோவை பார்த்துருப்பீங்க ஆபரேஷனுக்கு முன்னாடி மிஸ்டர் சஜித் எப்படி இருந்தாரு அவருக்கு எப்படி அந்த லெப்ட் சைடு துடிச்சுக்கிட்டே இருந்தது ஆபரேஷனுக்கு அப்புறம் அது எப்படி போயிடுச்சு அப்படிங்கறத பாத்தீங்க அது ஏன் துடிக்குது அப்படின்னா நம்மளுக்கு தமிழ்ல வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கு நரம்பு அப்படின்னு இருக்கு ஆனா இங்கிலீஷ்ல வந்து ரெண்டு வார்த்தைகள் இருக்கு ரத்த குழாய்க்கு வந்து நாங்க பிளட் சொல்லுவோம் நரம்புக்கு வந்து நவுன்னு சொல்லுவோம் ரெண்டும் வெவ்வேறு புரியுதுங்களா ரத்த நாளம்னு சொல்லுவோம் இதுக்கு வந்து நவுன்னு சொல்லுவோம் இப்ப வந்து அது ரெண்டும் அந்த முகத்துக்கு வர நர்வும் அதுக்கு பக்கத்துல இருக்க ரத்த குழாயும் ஒண்ணு மேல ஒண்ணு இடிச்சுக்கிறதுனால துடிக்கிறதுனால அது வருது அது என்ன ஆகுதுன்னா நரம்புக்கு வந்து ஒரு இன்சுலேஷன் இருக்கும் அந்த இன்சுலேஷனை வந்து இந்த ரத்த குழாய் துடிச்சு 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 அந்த இன்சுலேஷனை எடுத்துவிடும் அதனால வருது சோ இதை கரெக்டா கண்டுபிடிச்சு அந்த ரத்த குழையை விலக்கி ரெண்டுக்கு நடுல ஒரு இன்சுலேஷன் மெஷ் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த துடிப்பு குறைஞ்சிடும் இப்ப இதுல இருக்க சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை கரெக்டா கண்டுபிடிக்கும் ரெண்டாவது கரெக்டா கண்டுபிடிச்சு அதை வந்து கரெக்டான இடத்துல வந்து சர்ஜரி பண்ணணும் அந்த சர்ஜரி பண்ணும் போது சில சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கு ஏன்னா அந்த பாண்டியன் பாண்டையின் சொன்னேன் இல்லைங்களா அந்த இடத்துல ரொம்பவும் முக்கியமான ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு உடம்புல பிரெயின் ஸ்டெம்னு சொல்லுவோம் அந்த பிரெயின் ஸ்டெம்ல தான் வந்து உயிரே இருக்கு அதாவது இந்த லைஃப் இஸ் சுச்சுவேட்டட் பிரெயின் ஸ்டெம் பிரெயின் ஸ்டெம்ல இன்ஜுரி ஆச்சுன்னா மூச்சை கூட நிறுத்திடுவாங்க அந்த இடத்துல அந்த பிரெயின் ஸ்டெம்மை பாதுகாக்கணும் அந்த முகத்துக்கு வர நவும் காது கேட்கற நவும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கும் ஸோ அந்த காது கேட்கற நாவை டேமேஜ் பண்ணாம இந்த நவுல இருந்து அந்த ரத்த குழாயை விளக்கணும் மூணாவது வந்து அந்த ரத்த குழாய் வந்து விலகிடுச்சு ஃபுல்லா எடுத்தாச்சா நம்ம எடுத்துட்டோம்னு நினைச்சிருவோம் ஆனா முன்னாடி நம்மளுக்கு தெரியாம பிரண்ட்ல வந்து இன்னொரு ரத்த குழாய் அழுத்திட்டு இருக்கும் அதை ஃபுல்லா எடுத்தாச்சா அப்படின்னு தெரியணும் இந்த மூணு சேலஞ்சஸையும் நம்ம சர்ஜன்ஸ் வந்து தான் இருக்க சர்ஜரிய பட் ஃபெயிலியர் ரேட் ஜாஸ்தியா இருந்துச்சு பட் இந்த ஐஓஎன்எம் டெக்னாலஜி டாக்டர் நிஷாந்த் வந்து சொன்னார் இல்லைங்களா அந்த ஆபரேட்டிவ் நியூரோ மானிடரிங்கிற டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து எங்களுக்கு மூணு விஷயத்துல ஹெல்ப் பண்றாரு ஒன்னு அந்த ரத்த குழாய் மேல இருந்த அந்த சாரி அந்த நரம்பு மேல இருந்த ரத்த குழாய் துடிக்க பூரா எடுத்தாச்சா நம்மளுக்கு தெரியாமல் ஏதாவது ஃப்ரண்ட்டில் ஒரு ரத்த குழாய் துடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியாச்சு இன்சுலேஷன் ஃபுல்லாக கொடுக்க கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றதுக்காக ஒன்று ரெண்டாவது அந்த காது நரம்பும் ஒட்டிக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா அந்த காது நரம்பை டேமேஜ் பண்ணாமல் இந்த ஆப்ரேஷனை பண்ணுறதுங்கிறது ரெண்டாவது சேலஞ்சு மூணாவது மற்றபடியே இருக்கிற அந்த பிரெயின் ஸ்டம்னு சொன்னேன் இல்லைங்களா மூளையுடைய முக்கியமான பகுதி அதில் டேமேஜ் பண்ணாமல் பண்ணுறோமாங்கிறது மூணாவது சேலஞ்ச் இந்த மூணு விஷயத்துலேயும் அந்த ஐஓஎன்எம் டெக்னாலஜி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த இந்த மாதிரி சர்ஜரிய தான் இட் பிகம்ஸ் அன் அன்யூஷுவல் சர்ஜரி தான் நாங்க இதை ப்ரெசென்ட் பண்ணோம் இட்ஸ் மெயின்லி டு பிரிங் அவேர்னஸ் பப்ளிக் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கு இந்த கண்டிஷன் வந்து ஒரு காமன் மேனுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அவர் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார் நீங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க கண்ணு துடிச்சிட்டு இருக்கும் அதுவே ஒரு எக்ஸிகூட்டிவ்க்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தர் போய் ஒரு பப்ளிக்கா ஒரு ஆண்டர் பண்ணருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வந்து ஒரு பப்ளிக்ல போய் ஸ்பீச் கொடுக்க முடியாது நம்ம மிஸ்டர் சதீஷ் சொன்ன மாதிரி ஒரு फोटो கூட எடுக்க முடியல அவருக்கு ஒரு பாஸ்போர்ட் போட்டோ கூட எடுக்க முடியல ஹில்ஸ் அபராட் அவরা அந்த வெளிநாட்டுல இருக்கும்போது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அவர் அடிக்கடி எடுக்க ਨਹੀਂ வரும் அது கூட எடுக்க முடியலன்னு சொன்னார் இல்லைங்களா these are the challenges uh, the patients face when they undergo this problem it's a functional surgery இது ஒரு கட்டி இருக்கு உயிருக்கு ஆபத்து அந்த மாதிரி விஷயம்லாம் கிரியேட் இது வந்து ஒரு functional surgery அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்றதுக்காக பண்றது surgery இப்ப வந்து மக்களுக்கு நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு எல்லாருக்குமே நம்ம அழகா இருக்கிறது பிடிக்கும் இல்லையா நம்ம திமெட்ரிக்லா இருக்கிறது பிடிக்கும் பப்ளிக் நம்ம கண்ணடிக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்க முடியாது நம்மளுக்கு தெரியாம அந்த மாதிரி எல்லாம் விஷயங்களாக இந்த சர்ஜரி பண்றோம் இது ஒரு ஃபங்க்ஷனல் சர்ஜரி இது நல்லபடியா பண்ணது அதுக்கான அவேர்னஸ் கிரியேட் பண்றது அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றதுக்காக தான் இந்த பிரெஸ் மீட் கூட்டிடு இது வந்து பிரதி குறைபாடுன்னு சொல்ல முடியாது ஏன்னா அந்த ரத்த குழாயும் அந்த நரம்பும் அதே இடத்துலதான் பலகாலமா இருந்துட்டு இருக்கு பல சில பேருக்கு வந்து அந்த ரத்த குழாய் போய் துடிக்கிற இடம் வந்து கரெக்டா அந்த நரம்பு ஆகிற இடத்துல போய் துடிக்கும் அப்படி துடிக்கும் போது அந்த நரம்புடைய கவரிங் வெளியில வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணும் அது வந்து உங்க விருப்பம் அதாவது சில பேஷண்ட்டுக்கு அது அது ஈஸியா எடுத்துட்டு போயிடுவாங்க நான் அதனால எனக்கு ஒன்றும் கரெஷனே இல்லையே அப்படின்ட்டு போயிடுவாங்க அது ஒன்றும் வழியை கொடுக்கறது இல்லை பட் சில பேருக்கு அது ஒரு பெரிய விஷயம் சொன்னேன் யார் அதுக்காக போய் டாக்டர் அப்ரோச் பண்ணுவாங்க யார் அப்ரோச் பண்ண ஒரு ஒரு சொசைட்டில ஒரு பெரிய மனுஷர் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவர் கண்டிப்பா டாக்டர்கிட்ட போய் கேட்பாரு அந்த டாக்டர் வந்து அதை கரெக்டான கைட் பண்ணணும் நம்ம கரெக்டா நியூரோ நம்ம மிஸ்டர் சஜீஸ் சொன்ன மாதிரி அவர் பதினேழு டாக்டர் பார்த்தேன்னு சொன்னார் ஹி மெட் செவன்டீன் டாக்டர்ஸ் பிஃபோர் ஹாஸ்பிட்டல் பதினேழு டாக்டர்னால பிகப் பண்ணி கரெக்டான இடத்துக்கு அனுப்ப முடியல சோ ஹி ஆல்சோ காட் ஒன் இன்ஜெக்ஷன் ஆஃப் கோட்டாக்ஸ் இன்ஸ் பைட் ஆஃப் ஆல் தோஸ் திங்ஸ் அவருக்கு வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் டி கே டு தமிழ்நாதூர் சென்னை சங்கரன் தலாக்கு போயிட்டு கண்டாக்டர் தான் முதல்ல பார்த்துருக்காரு ஏன்னா கண்ணை துடிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க நன்றி சொன்னார் the people who have this problem it is a very severe problem uh, i will ask sajit uh, to share his journey that will be more important avaru ekka sonnaare but unga ipo nee pulsa vandiruka ungalkaga avaru marumi replace tell you vanakkanga ye per sajit na vandu kerala la <laughs> irundhu so fluenda varadhu na enna theriya try panikkuren paakarchu ipo vandha time la ഐ താ ഇത് വന്ന് സ്ട്രോക്കാർപ്പേ അതെ അടുത്ത ഹാസ്പിറ്റലിൽ ന്യൂറോ സർജൻ ന്യൂറോ കൺസൾഡൻ പോയി പാത്ത സോ അത് ടൈമിൽ ഇത് എന്ത വ്യാധി വാട് ഇസ് കണ്ടീഷൻ പേര് അത് ഇതും പുരല അവ നമുക്കും ടോൾ മിയർ പാൻഡ് വാസ് നർവില എങ്കൽ നർവിലെ എങ്കിലും നർവ് കവറിംഗ് എങ്കിലും ബ്രേക്കേജ് ആയിരുന്നു आरेखनाय इलेक्ट्रिकल इम्पैन्स कार्ड में इतनी तुलीचटेर पे सुन ले उन्होंने करेक्ट आला प्रोसीजर लेदूं सुन ले but it is a प्रिज़ा पे इंपैन्स सुन ले so we on the time when we taught that uh, okay how to move forward इतनी इधर डाइग्नोस पढ़ना करेक्ट आ पेल गुरत रियादों two two and half years अपन दां నా పపర్స్ అకి స్కా నిన్త మ్డి సందేత నిన్యా న్న్దా అక్కా పరుడు పరుకా న్ సందా ఏన్న్యా తా మే తా మ్ కారు తాన్య తాన్న్ నిన్సం త� எனக்குன்னா டெய்லி மீட் பண்ணும் எக்ஸ்பிளைன் பண்ணும் இந்த டைம்ல எல்லாம் மீட் பண்ணும்போது இருக்காரு

എക്സ്പ്രഷൻസ് ലാസ്റ്റ് ഇയർസ് എക്സ്പ്രഷൻസ് എന്നോഷൻസ് അവൻകിട്ടും കേക്കു ഹാപ്പി ആർ യു സാഡ് അത് മാറി കേക്കുവ നാർമൽ ഡെയിലി ലൈഫ് നാർമൽ പേ അത് കേൾസോ താറ്റ് why she was asking these things. this is another challenge which my wife, kids, parents, friends also faced. the third challenge was to uh, so, photo public gathering, public, photo illa timely, so it will be either coming down or in our cheek on the so, correct our photo so challenging uh, i applied uh, apply for no. facial passport for the medical and applied for passport so this was another big challenge. next one was how to cure it. first uh, medicine was taken. medicine we affect effective. second option was the uh, botox type of so botox also has certain limitations. Occur. 4 मंथ्स टू 6 मंथ्स तक मैक्सिमम अलोन बार-बार रिपीट பண்ணுங்க रिपीट பண்ண ஒரு 3 4 5 டைம்ஸ் மேபி இட் வில் नॉट एफबी इफेक्टिव வெனூ சோ வாட் இட் वुड боਟாக்ஸ் ட்ரை பண்ணுங்க டை பண்ணும்போது боਟாக்ஸ் இஸ் a পেইண்ட் ப்ரோசிஜர் अगेन அதுக்கு அப்புறம் தி சைடுல அந்த ரூப் ஆச்சு to புவியரலாம் வந்து சோ இந்த பாட்டல் சீக்குலலாம் ரூப் ஆயிடு இந்த மாதிரி பட் боਟாக்ஸ் வந்து எனக்கு அது அவ்வளவு எஃபெக்டிவா இல்ல So I was still spasm spasm on the time in, in the chair. Uh, so the next option for me was again my Marodiing doctors approached me approached So they said the last option, as I was suggest it is uh, destructive surgery. in that destructive surgery, naa, naa, the nerve and the muscles get affected And the muscle connection of the tear is So So detail told but this is the, the overall way. இப்போ அது கூட நான் ஆல்மோஸ்ட் ஐ வாஸ் எக்ஸப்டிக் பிகாஸ் மார்க் இருந்தாலும் பிரச்சனை இல்லை இந்த துடிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம் ஈவினிங் ஐடம் போது மறுபடியும் ஐஸ் அல்லவே இந்த மாதிரி மசாஜ் பண்ணி இதெல்லாம் ஈவன் மதியாயிடுச்சு அதுக்கு தான் பிஃபோர் நான் நினைச்சேன் Why don't we come to um, uh, Chennai, Central Netra and Andhav, uh, Marie, uh, We'll go to the main specialist and uh, do one more checkup to confirm that this is the only option. So, and the we decided to come to Chennai. First, Sankar fundamental will So, they told specifically uh, to refer to since So, they suggested me, our service suggesting in the Marie to.

insistence you know, wife from that no, we'll see. Come and see here. We'll see here, and then we'll make. Uh, even if it's one day late, we'll go later. And the wife, uh, we came here and met uh, Dr. Vishwakar, at that point, so he explained to us. Um, uh, facial lesum. So it's. Uh, uh, I'm not saying it's a relatively simple procedure, but he told me there are certain risks, certain uh dobra it, but it's a common procedure um, done over so we were much relieved at the time when he told us it is not the passion. spasm